டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மார்ச் மாத பலன்கள். மாசி மாசமாலான பொண்ணு அந்த மாதிரி குருஜி உங்கள் பதிவுனாலே ஒரு ஸ்பெஷல் தான். உலகெங்கிலும் இருந்து ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்ன வேணால் நடந்துட்டு போகட்டும் சார், மார்ச் மாதம் ஒரே ஒரு வார்த்தை தான், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன், அது அவ்வளோதான். எனக்கு ராஜாவானா எனக்கு ராஜாவானா உங்களுக்கு ராஜாவாக வாழ போகிறீங்க. அதனால் எதை பற்றி டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. சனி பயிற்சி வருதே, குரு பயிற்சி வருதே, ராகு கேது பயிற்சி வருதே, வரட்டும் சார் வரட்டும், இப்போ என்ன ஃபேஸ் பண்ணுவோம். மார்ச் மாதம் வருகிறது, என்னது சனி பயிற்சி. மார்ச் இருபத்தொம்போது பொற்காசுகளை அள்ளி தரப்போகிறது. சரி, அதுக்கு முன்னாடி மார்ச் ஒரு மாதத்தை தள்ளணுமா இல்லையா? ஸோ மார்ச் ஒன்றிலிருந்து இருபத்தொம்போது வரை சனி பயிற்சி வரைன்னு கூட வச்சுக்கலாம். எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதம்? என்னென்ன பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் ஃபாரின் போக போகிறீங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது போன்ற மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்களை நாம் சொல்லவிருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் மட்டும்தான் மீன ராசியிலே சூரியன் மற்றும் சனி, சனி ஒன்றும் வரல மார்ச் இருபத்தொம்போது, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் என்ற நால்வர், ஏற்கனவே ஐவர் ஐவர் கூட்டணியில நால்வர் ரெடி ஆயிட்டாங்க, மீனத்திலே எழுந்தருளுகிறார்கள். நமக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்பதை பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்காம் வீட்டிலே நான்கு கிரகங்கள், நல்லா இருக்குல்ல இந்த டைட்டில், நாலாம் வீட்டிலே நாலு கிரகங்கள், நான்கு கிரகங்கள் இந்த மார்ச் மாதம் வருகிற பொழுது உங்களுக்கான ப்ரமோஷன் என்பது உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். இன்னைக்கு நாள் கதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்காக பெல்ட் மட்டும்தான் அடிக்கலை, அவ்வளோதான். மற்றபடி நல்லா ஏய் இது ஏன் கம்பெனிடா, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணிட்டு வந்திருப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து டெவலப் பண்ணிட்டு வந்திருப்போம். ஆனால் நம்மளே ஒருத்தன் கேள்வி கேட்பான், அப்போ தான் நமக்கு இருக்கும் அடப்பாவீங்களா. அப்போது இங்கே வந்து இப்போது அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவனை கூப்பிட்டு எழுப்புனாலும் அங்கே ரெண்டு பேர் அவனை போட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இருப்பாங்க. எல்லா ஆஃபீஸ்லையும் ரெண்டு கேரக்டர் இருப்பான். ஒரு ரெண்டு கேரக்டர் போட்டு கொடுக்குற கேரக்டர் இருப்பான், ஒரு ரெண்டு கேரக்டர் நல்லா எதை பற்றி I don't care character இருப்பான், இவெல்லாம் இருப்பான். இது இந்த உலகத்தின் சாபம். இவங்களெல்லாம் தாண்டி குதிச்சு இந்த உலகத்தில் ஒரு பேர் எடுத்த அதிகாரி ஆகிறதுக்குள்ள ஐயோ நம்ம நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ. ஸோ இந்த நான்காம் வீட்டிலே யார் வருகிறார் என்று பார்த்தால் பெரிய விஷயம் யார்? சூரியன் நான்காம் வீட்டிலே, ஒன்பது குடையவன், சுக்கிரன் ஆறு குடையவன், ராகு. அதே நேரத்தில் இந்த நான்காம் வீட்டிலே உங்களுக்கு வந்து ச சனி வரப்போகிறார். இப்பொழுது மூன்றாம் வீட்டில் கூடிய சனி நான்காம் வீட்டிற்கு வரப்போகிறார். இத்தனை நல்ல கிரகங்களும் உங்களுக்கு நான்காம் வீட்டிற்கு வரப்போகிறது. நான்காம் வீட்டில் இவங்கள் எல்லாரும் வரும்பொழுது சுக்கிரன், புதன், ஏழு பத்து கூடிய புதன் நான்காம் வீட்டில் வருகிறான். பொழப்பு, உயர்கல்வி, உயர் பதவி, சுகஸ்தானத்தை நீங்களே கெடுத்துப்பீங்க.
சார் இப்போது எங்களை மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஓய்வே கிடையாது. Twenty four into seven working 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 தான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜாப், அப்படிலாம் கிடையாது. It's very tough job. ரன்னிங்லேயே இருக்கும். ஏழு பத்துக்குடைய புத பகவான் நான்காம் வீட்டில் அமரும் பொழுது உயர் கல்வி உயர் பதவியை தருவதால் அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்வதற்காக உங்களை நீங்கள் வருத்திப்பீங்க. பிராண்ட் ஆவீங்க. பிராண்டிங் தொடர்ந்து பிராண்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. உங்கள் பொருளை, ஒரு பொருளை விற்கணும் மக்கள்கிட்ட, அதற்கு பிராண்ட் பண்ணுவீங்க. சார் யாரெல்லாம் who knows how to sell himself, என்ன விற்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட பிராண்டு, என்னோட பேர், என்னோட புகழை சேல் பண்ண முதல்ல எனக்கு தெரியணும். How to sell myself, அது நீங்கள் கற்றுப்பீங்க. இந்த நான்காம் வீட்டில் இத்தனை பேர் வந்து how to sell yourself அப்படிங்கிறதான் உங்களோட தியரி. உங்களை நீங்கள் எப்படி விற்க போகிறீர்கள், உங்களை நான் விற்கிறதா எப்படி, உங்களுடைய திறமைகளை நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணும்பொழுது தான் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கிறது. அதை எப்படி தெரிவிக்க போறீங்க? சார் எனக்கு நீங்கள் நல்லா பண்ணுறீங்க சார், ஆனால் இந்த ஒரு இடத்துல சின்ன லேகிங் இருக்குது சார், என் எங்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது சார், ஒரு சான்ஸ் மட்டும் கொடுத்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணுங்கள் சார், இல்லைன்னா நீங்கள் உங்கள் ரூட்டுக்கு நான் வந்துடுறேன் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, அதில் நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் தானே ஆகிடும். சார் உலகத்தில் ஒவ்வொரு விஷயம் இப்படி படைக்கப்பட்டது தான், இப்படி படைக்கப்பட்டது தான். வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும், வாய்ப்புகளை நாம் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் உங்களை தேடி வராது. வாய்ப்புகளை வடிவமைக்க தெரிந்தவன் புத்திசாலி. உங்களால் முடியும். சார் ஒரு ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன தம்பி அழுவுறீங்களா, புத்தி உள்ளவன் பொழைப்பான், அவ்வளோதான். தான் ஒரே வாசகம். உங்களுக்கு அந்த புத்தி வந்துருச்சு, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண விஷயங்கள் எல்லாத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இது இதெல்லாம் உங்கள் டைமை ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்ததோ அதுலேருந்து சார் நல்லா புரிஞ்சிங்க. சிறகுதான் பறவையின் பலம். அழகாக உங்களுக்காக கவிதையாக சொல்கிறேன். சிறகுதான் பறவையின் பலம், அது நனைந்தால் அதுவே பாரம். இந்த லவ், அன்பு எல்லா விஷயங்களுமே எடுத்துக்கங்க. எல்லா சந்தோஷம், உங்களோட என்ஜாய்மெண்ட்டு, ஹாப்பினஸ்ஸு எல்லாம் ஒரு சிறகு மாதிரி. அதுதான் உங்கள் பலம். இந்த ஒரு ஜாலி பண்ணுறது, ஃபன் பண்ணுறது எல்லாமே ஒரு ஒரு லிமிட்டு தான். நீங்கள் லவ் இன்க்ளூடிங் சொல்கிறேன், லவ் கூட தான் சொல்கிறேன். உங்கள் டிஸ்ட்ராக்ஷனு, நீங்கள் வெளியூர் சுற்றுறது எல்லாமே ஒரு லிமிட்டு தான். அந்த சிறகு தான் உங்களோட பலம். இப்படி ஜாலியாக இருக்கிறது தான் உங்களோட பலம். ஆனால் அது நினைஞ்சிருச்சுன்னா அதுவே உங்களோட பாரம். நீங்கள் ஜாலியாக இல்லைங்கிறத மற்றவங்களால ஏற்றுக்க முடியாது. ஒரு சிம்பிளாக சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஜாலியாகவே உங்களை பார்த்துருந்த மக்களால் நீங்கள் ஜாலியாக இல்லாமல் இருக்கிறத யாராலையும் ஏற்றுக்க முடியாது. தனுசு ராசி நண்பர்களை இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், என்ன உங்களால் ஏற்றுக்க முடியுதா பாருங்க. ஏன்னா நான் ஜாலியாக பேசியே பார்த்து பழகிட்டீங்க. இப்போ திடீர்னு வேறு மாதிரி பேசுனா உங்களுக்கே அதிர்ச்சி ஆகிடும். நம்ம நம்ம கூட்டத்தில் ஒரு செட் பண்ணி வச்சுருப்போம், உங்க கூட போனால் ஜாலியாக இருக்கும், நல்லா பேசுவாங்க. மேத்யூ சொல்லுவாங்க, இங்கே வந்தால் தானே நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்.
திடீர்னு இவங்க ஜாலியாக இருந்தவங்களாம் சீரியஸ் ஆகிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி தான். ஸோ அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான். நீங்கள் சீரியஸ் ஆனால் உங்களால் பொழப்ப பார்க்க முடியாது. ஏன்னா கடவுள் உங்களுக்கு ஜாலியாக பிஸ்னஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் உங்களுடைய கேரக்டர் மாறாமல் இருங்க. எல்லாத்தையும் ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க. ஃபன்னு, என்ஜாய்மெண்ட்டு, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுங்கள், நல்ல ஃபிட்னஸாக வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்பொழுது ஃபிட்டாக இருங்க, உடம்பு நல்லா தெம்பாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே சந்தித்த சவால்கள் எல்லாம் நான் வெற்றிகரமாக வெற்றி கொண்டேன் என்பது இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். உடலின் வலிமை, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா, the strong sound mind in a sound body. உங்கள் உடம்பு நல்லா இருந்தால் தான் தரமான எண்ணங்கள் வரும். பாடி பில்டராக போகிறீங்க சார், மாடலாக போகிறீங்க, ஸ்டைலாக போகிறீங்க, நல்லா அழகாக போகிறீங்க. கீழே இருக்கிற இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.